ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மணி இப்போ எத்தனை? 8:55 ஆகுது, 9 மணி ஆக போகுது. வாராகி அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ண போகிறேன். இதை வந்து நான் டெய்லியுமே பூஜை பண்ணுவேன், ஆனால் வீடியோ எடுத்து போடலை, எப்போவாச்சும் போடுவேன். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன். ஒரு 10 நாள் முன்னாடி வந்து நான் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ரொம்ப மனசுடைஞ்சு போய் தூங்காமல் இருந்து அழுது காலையில் 4 மணிக்கு பூஜை பண்ணேன். அபிஷேகம் எல்லாம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு ஸ்பூனில் பால் கொடுத்தேன். வராஹி அம்மன் சிலைக்கு பால் குடித்தாங்க. இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் முழு மனசோட அன்போட வராஹி அம்மனை வந்து அபிஷேகம் பண்ணி கும்பிட்டு பால் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் அது நடக்கும். எனக்கு அன்னைக்கு சந்தோஷத்தை விட அழுகை ரொம்ப வந்துச்சு. எனக்கு என்ன அம்மன் உணர்த்து தான் நான் நினச்சேன்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கேன்னு அம்மா எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த எமோஷ்னல் கூட ஒரு ஷார்ட்டாக வீடியோ எடுத்தேன். ஆனால் நான் அதை போடலை. அதை போட்டால் எல்லோரும் நம்புவாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. அதனால் போடவே இல்லை. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பால் குடித்ததை வீடியோ எடுக்கல, அதுக்கப்புறம் வீடியோ எடுத்திருந்தேன். இன்றைக்கி வந்து நான் நைட்டு 8 மணிக்கு மேலே வந்து வாராகி அம்மனுக்கு நம்ம கும்பிடலாம். காலையில் வரைக்கும் 5 மணி வரைக்கும் கும்பிடலாம். அதனால் இப்போ நான் இன்றைக்கி நைட்டு பூஜை பண்ண போகிறேன். அபிஷேகம் பண்ணி அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கலாம், நான் எப்படி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறேங்கிறத ஃபுல்லாக காமிக்கலான்ட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். இனிமேல் தான் விளக்கு ஏற்ற போகிறேன். இதை காமிக்கிறேன். நான் எப்போதும் அம்மனுக்கு வந்து கீழே உட்காந்து தான் அபிஷேகம் பண்ணுவேன், பூஜை பண்ணுவேன். அதான் கம்ஃபர்ட்டாக இருக்கும். நான் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பூ வந்து கம்மியாக தான் இருக்குது. எப்போதும் பூ தாராளமாக வச்சு பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே உங்கள்கிட்ட நான் வந்து காமிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணி பால் கொடுக்க போகிறேன். பால் சாப்பிட்றாங்களா என்னென்னு பார்ப்போம். இந்த குட்டி கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது ஸ்பூனு, இதில் வச்சு தான் கொடுப்பேன். பார்ப்போம். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். எப்படி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நான் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள்.
வந்து மகாதேவரை மட்டும் நினச்சி மகாதேவருக்காக ஏற்றுற விளக்கு. இதுக்கு வந்து ஒரு 10 குச்சி இல்லை, ஒரு தீப்பெட்டி காலி பண்ணால் கூட நான் கோவமாகவோ இல்லை அப்செட்டாகவோ எதுவுமே சொல்லாமல் சும்மா நான் வந்து ஏற்றுனேன்னா வந்து விளக்கு அது மற்றவங்களுக்கு வேணால் பைத்தியக்காரத்தனமாக தெரியலாம். நான் நிறைய டைம் பார்த்துட்டேன். நான் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக ஏதோ மாதிரி கடமைக்கு ஏற்றுற மாதிரி வந்து ஏற்றுனேன்னா அந்த விளக்கு ஏற்றவே முடியாது. இப்போவே ஒரு 10 குச்சி வேஸ்ட்டாக போச்சு. நான் மகாதேவா ஓம் நம சிவாய அப்படிலாம் சொல்லி பேசிக்கிட்டே வந்து ஏற்றுனா மட்டும்தான் அந்த விளக்கு உடனே எரியும். இன்றைக்கும் அப்படி தான் அமைதியாக வந்து சோகமாக வந்து விளக்கேற்றுனதுனால ரொம்ப நேரம் ஆகியும் எரிய மாட்டேங்கி. எண்ணெய்லாம் ஃபுல்லாக இருக்குது. இது எனக்கும் மகாதேவருக்கும் உள்ள ஒரு தனி கனெக்ஷன் பார்த்தீங்களா? எத்தனை குச்சி ஏற்றினாலும் சரி.
இவ்வளோ நேரம் ஒன்றும் சொல்ல, இப்போ மகாதேவா ஓம் நம சிவாயன்னு சொல்லி ஏற்றுனேன். இதுவும் எரியாதுன்னு நினச்சேன் பார்த்தீங்களா? பார்க்குறவங்களுக்கு எப்படி வேணால் தெரியலாம், அது வந்து என்னோட தனிப்பட்ட ஃபீலிங்ஸ். நான் பேசினா மட்டும்தான் அந்த விளக்கு எரியும், இல்லைன்னா எரியாது. இந்த ரெண்டு பேருக்குள்ள உள்ள டீலிங். யாராவது சொன்னால் நம்புவாங்களா? இவ்வளோ நேரம் எத்தனையோ குச்சி வேஸ்ட் பண்ண, எரியவே இல்லை. இப்போ பேசினதுக்கு அப்புறம் தான் எரிஞ்சிருக்கு. இங்கே வராகியம்மன் சிலை இருக்கும், பூஜை பண்ணுறதுக்காக கீழே எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, வராகியம்மன் பூஜை பண்ணலாம். இன்றைக்கி வந்து வராகியம்மனுக்கு பிரசாதமாக வந்து ஆப்பிள் பழம் வச்சுருக்கேன். அதுதான் இருக்குது வீட்டில், அது வச்சுருக்கேன். சிகப்பு திரியில் வந்து விளக்கு வச்சுருக்கேன். எல்லோரும் எப்படி பூஜை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் இப்படி தான் பூஜை பண்ணுவேன். ஃபஸ்ட்டே விளக்கு ஏற்றிட்டு பத்தி ஏற்றி சாம்பிராணி ஏற்றிட்டு தான் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஃபைனலாக சூடம் காமிப்பேன். எல்லோரும் வந்து சில பேர் ஃபாலோ பண்ணுறது எப்படின்னா, அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பூவெல்லாம் வச்சுட்டு பத்தி சாம்பிராணி சூடம் எல்லாம் காமிப்பாங்க. எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டே சாம்பிராணி பற்றியெல்லாம் வச்சுட்டு அந்த அந்த மனத்தோடையே அம்மனுக்கு அந்த எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது அபிஷேகம் பண்ணுறது நல்லதுன்னு என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். பூஜை பண்ணி நான் கேட்பேன், அதுக்கு எனக்கு விடை கிடச்சிரும். இன்றைக்கும் அதே மாதிரி தான். ஓகே, இது வந்து தண்ணி, இது வந்து அபிஷேகத்துக்கு பால் வச்சுருக்கேன். இது வந்து வராகி அம்மனுக்கு நான் சொன்னேன் இல்லையா வீடியோவில் போன டைம் பால் கொடுத்து பிடிச்சதுன்னு வச்சுருக்கேன். இன்றைக்கி லைவாக அவங்க நான் வீடியோ எடுக்கிறேன், பார்ப்போம். முடியல, இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். அம்மன் வந்து பால் சாப்பிட்றாங்களா என்னென்னு செக் பண்ண பார்த்துருவோம். நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க என்ன போட்டும், பிரச்சனை இல்லை. சரி, பூஜை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணியிலே பூஜை பண்ணிடலாம், அபிஷேகம் பண்ணிடலாம். அபிஷேகம் பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணதோட பொட்டு வச்சு இப்போ வந்து நான் வந்து ஒரு பூ வச்சுட்டு இந்த தண்ணியை வந்து நான் வீட்டில் இருக்க செடிக்கு ஊற்றுவேன், இல்லைன்னா வீட்டில் தொளிச்சு விடுவேன். வந்து செடிக்கு ஊற்றிடலாம். கட் பண்ணிட்டேன்.
திரும்ப வந்து பொட்டு வச்சு இந்த பாலை எடுத்துடலாம். யாரும் இருந்தால் கொடுப்பேன், இப்போ யாரும் இல்லைன்னா நானே குடிச்சிருவேன். சந்தனம் குங்குமம் இதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும் இந்த பாலில், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே செய்யாது, நான் குடிச்சிருவேன். இப்போ வந்து நான் போயிட்டு இங்கேயே வச்சு கூட நம்ம வாஷ் பண்ணலாம், இல்லை அங்கே போய் கூட வாஷ் பண்ணிக்கலாம். நான் போய் வாஷ் பண்ணிட்டு வரேன். துடைக்கிறதுக்கு அம்மன் சிலையை துடைக்கிறதுக்கு தனியாக துணி வச்சுக்கோங்க, இதை வச்சு துடைச்சிக்கோங்க. என்கிட்ட வந்து இப்போ துணி வந்து அந்த துணி இங்கே தனியாக இப்போ துணி இல்லை, அன்றைக்கி துடைக்கல. எப்போதும் துடைப்பேன், பட் ஆனால் அன்றைக்கி துடைக்கல. அம்மனை வந்து கீழே வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கிறத விட வராகி அம்மன் வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்கும். ஸோ வந்து தட்டு வச்சு அதுக்கு மேலே வைக்கிறது வந்து பார்க்க நம்மளுக்கே ஒரு கண்ணுக்கு அழகாக இருக்கும். அம்மனை தட்டு வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு வைங்க முடிஞ்சால். எனக்கு தெரிஞ்சது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் எப்போதும் வாராகி அம்மனுக்கு நெத்தியில், அப்புறம் இந்த இதில், அப்புறம் கைகளில் 8 கைகள் இருக்கும் அம்மனுக்கு. 8 கைகள்லையுமே வைப்பேன் சந்தன குங்குமம். அப்புறம் பாதத்தில் 11 பொட்டு மொத்தம். எந்த கடவுளும் தெய்வமும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம கும்பிடும்போது எந்த தெய்வமும் நான் வந்துட்டேன்னு மனசளவில் வேணால் உணர்த்தலாமே தவிர ஒரு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு உணர்த்தி நான் இது வரைக்கும் பார்க்கல. என் வாழ்க்கையிலேயே முதல் தடவையாக வந்து ஒரு தெய்வம் நான் வந்து வந்துட்டேன் அப்படின்னு வந்து நம்மளுக்கு உணர்த்துறதை நான் வந்து வாராகி அம்மன்ட்ட தான் பார்த்தேன். பாவாடை மாதிரி ரெடிமேடாகவே இருக்கும், அது வாங்கிட்டு வந்தேன்ல, அதை கட்டுவோம். ஆனால் இது கரெக்டான எனக்கு சைஸ் வந்து எப்படின்னு தெரில, எப்படி கட்டுறதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கட்டுறேன், ஏதோ தெரிஞ்சதை வாங்கிட்டு வந்துட்டேன். கை இருக்கிறனால கட்ட முடியல, ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். கையை மறைக்குது, கைக்கு கீழே கட்டினா அது பார்க்க அழகாக இல்லை. போதும் போடுற மாலை பக்கத்தில் கடையில் போய் தான் வாங்கினோம், வேறு பூ எதுவும் கிடைக்கல. அம்மனுக்கு அரளிப்பூ ரொம்ப பிடிக்கும், அதுவே போதும். மேலே வந்து அரளிப்பூ வைக்க முடியாது, ஸோ இதிலேயே போடுவோம். இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி இப்படி வைக்கிறேன்னா இன்றைக்கி உடனே தூக்கி நான் மேலே வைக்க மாட்டேன், நாளைக்கு தான் காலையில் தான் எடுப்பேன். அபிஷேகம் பண்ணி இப்படியே இங்கேயே விட்டுருவேன். நான் சொல்லிட்டு இருந்த பாதியில் விட்டுட்டேன். நான் பூஜை பண்ணும்போதெல்லாம் நம்ம வந்து நான் வரேன் உன் பூஜையை ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி எனக்கு நிறைய தடவை உணர்த்தியிருக்கு. சொன்னால் யார் நம்புவாங்க? அதனால் நான் யார்கிட்டையும் வெளியே சொல்கிறதில்ல. நம்புகிறவங்கள்ட்ட மட்டும் சொல்லணும்னு தோன்றவங்கள்ட்ட சொல்லிடுவேன். நம்புறது நம்பாதது அவங்கவுங்க விருப்பம். பூ எப்போதுமே செழிப்பாக நான் நிறைய வாங்கிட்டு வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணி பண்ணுவேன். இன்றைக்கி பூ இருக்கிற பூ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
வந்து பூஜை பண்ணிவிட்டு ஃபைனலாக இது பால் கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அம்மனுக்கு ஃபைனலாக கொடுத்துக்கலாம். பூஜை பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ம், கிட்ட வாங்க. நான் ஸ்பூன் எடுக்கும்போது பார்த்தீங்களா? ஆ, ஸ்பூனில் எடுக்கும்போது பார்த்தீங்களா? கிட்ட வந்து காமிங்க. எடுத்தேன். இப்போ எவ்வளோ இருக்கு?
ம்.
குறையுதே தெரியுதா?
ம்.
தெரியுதா இல்லையா?
தெரியுது.
ஒரு சொட்டு கீழே கொட்டியிருக்கான்னு பாருங்க. இது இங்கே பாருங்களேன், இங்கே காட்டுங்க. ஒரு ஸ்பூன் எடுத்தேன் நான் பால், எண்ணெயும் சேர்த்துடுங்க. ஒரு ஸ்பூன் எடுத்தேன், இங்கே பாருங்க. இதை யாராவது சொன்னால் நம்புவாங்களா? ஸ்பூனை எடுத்து கொடுத்தேன், இதில் எவ்வளோ மிச்சம் இருக்கு பாருங்க. எங்கேயும் போல ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச மாதிரி அப்படி குடிச்சது வராகியம்மன். இங்க பாருங்க, குடிச்சுதா? அதனால பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து அந்த வீட்டில் பழைய இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இருக்கும்போது வந்து பூஜை பண்ணேன். அப்போ வந்து 4 மணிக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணிக்கு எஞ்சி பண்ணேன். அப்போ வந்து இங்கே அபிஷேகம் பண்ணமும் எனக்கு வந்து கொலுசு சத்தம் பார்த்துக்கோங்க. நான் எல்லாத்துக்கும் தெரியும் கொலுசு சத்தம் எது, பூச்சி சத்தம் எது, எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் எப்படின்னா அங்கே வந்து இதுதான் கதவுனா இங்கே தான் உட்காந்து நான் பூஜை பண்ணுறேன் ஹாலில். அப்படி எப்படி சத்தம் கேட்டுச்சுன்னா படியிலேருந்து அங்கே 3 4 படி ஒவ்வொரு படியாக ஏறி கொலுசு போட்டுட்டு ஏறி வந்தால் கிட்ட வந்தால் எப்படி சவுண்டு கேட்கும்? ஒருத்தவங்க கொலுசு போட்டு அங்கேருந்து வராங்கன்னா அடி அடியாக எடுத்து வராங்கன்னா எப்படி சவுண்டு கேட்கும்? அதே மாதிரி லாஸ்ட் படியிலேருந்து மேலே ஏறி வந்து என் கிட்ட நாங்கள் தான் பூஜை அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே வந்து சவுண்டு நின்றுச்சு. வேற யாராவது இருந்தால் பயந்துருப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னேன் மறுநாளே ராசிட்டு கணிட்டையும். அப்புறம் வேற யாரும் இருந்தால் அந்த இடத்துல பயந்துருப்பாங்க. ஏன்னா 4 மணிக்கு வேற எதுவும் பயந்துருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு நாள் அப்படி கிட்ட வந்து மறந்தது. நான் பயப்படலை, நான் வந்து அம்மன் தான் வந்துச்சுங்கிறது உன் பூஜையை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறது வந்துச்சுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு நாள் வந்து
அதே மாதிரி காலையில் வந்து ஒரே டெய்லியும் கொலுசு சத்தம் கேட்காது, ஏதாவது ஒரு உணர்வுல வந்து நம்மளுக்கு உணர்த்திடும் நான் வந்துட்டேன் அப்படிங்கிறத. பூச்சி, அது லைட்டு பூச்சி எல்லா வீட்டுக்கும் வரும் அப்படின்னு நினைப்பீங்க. எல்லா வீட்டுக்கும் வருமாங்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் எல்லாம் சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. இந்த அபிஷேகம் பண்ணுற நேரம் கரெக்டாக வெளியேருந்து வந்துச்சு. வெளியேருந்து வந்து இங்கே சிலைக்கிட்ட வந்து இங்கே மறைஞ்சிச்சு. லைட்டு பூச்சி, மின்மினி பூச்சா சிலைக்கிட்ட வந்து மறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எனக்கு நிறைய இன்சிடெண்ட் ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணும்போதும் ஒவ்வொன்றும் நடக்கும். அதுவும் கரெக்டாக அபிஷேகம். அந்த வாராகியம்மனை பொறுத்தவரையும் அபிஷேகம் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அபிஷேகங்கிறது அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அந்த அபிஷேகம் பண்ணும்போது அம்மா கண்டிப்பாக வருவா, உணர்த்துவா நம்மளுக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிறத. அது மாதிரி என்ன வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும். அபிஷேகம் பண்ணி நீங்கள் வைக்கிற பூஜை வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். நான் உணர்ந்தது அதுதான். கண்டிப்பாக நான் அபிஷேகம் பண்ணும்போது அம்மா வந்துருவா, நான் வந்துட்டேன் அப்படிங்கிறத எனக்கும் உணர்த்திடுவா. இப்போவும் நான் காமிச்சேன். நம்புறவங்களுக்கு கல்லும் தெய்வம், நம்பாதவங்களுக்கு தெய்வமும் கல்லு தான். இதை வந்து நான் எல்லாருக்கிட்டையும் போய் ஒருத்தவங்ககிட்டயா போய் சொல்லிட்டு இருக்க முடியாது. ப்ளஸ் வந்து இன்னொருத்தவங்க வந்து ஒரு தம்பி தான், அவங்க வந்து காரைக்குடின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு நாள் நான் சாமியாக அடிக்கடி ஸ்டேட்டஸ் வைக்க போய் ஒரு நாள் சொன்னாங்க என்கிட்ட, சாமிலாம் சும்மா பொய்க்கா, ஏன்க்கா அந்த அளவுக்கு கும்பிட்றீங்க பைத்தியம் மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அங்கே இது நடந்துச்சு, இங்கே இது நடந்துச்சு, இவ்வளோ பேர் செத்தாங்க, ஏன் அந்த தெய்வம்னு ஒன்று இருந்தால் அப்போ காப்பாற்றிருக்க வேண்டியதானே, அதெல்லாம் நடக்கு, அப்பெல்லாம் வராத தெய்வம் எங்கே இருக்கு, அப்பெல்லாம் வந்து காப்பாற்றலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தெய்வம்னு இருந்தால் அதெல்லாம் நடக்காம பார்த்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பயே அதெல்லாம் நடக்கு, இப்போ தெய்வமே இல்லை, அதெல்லாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் எடுத்து கொஞ்சம் சொன்னேன். ஆனால் அவங்க அந்த மைண்ட் செட்லேருந்து மாறுற மாதிரியே தெரியலை. ஓகேம்மா விட்டுருங்க அப்படின்ட்டு. நம்ம மனித பிறவிங்கிறது வந்து நான் படித்த வரைக்கும், புராணத்தில் படித்த வரைக்கும் மனித பிறவிங்கிறது நம்ம வந்து அந்த தம்பி இதையும் சொன்னாங்க, போன ஜென்மம் அடுத்த ஜென்மம் இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு வந்து நான் வந்து போன ஜென்மத்துக்கு கூட்டிகிட்டு போயும் காமிக்க முடியாது, அடுத்த ஜென்மத்துக்கு கூட்டிகிட்டு போயும் காமிக்க முடியாது. எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். ப்ளஸ் வந்து மனித பிறவிங்கிறது வந்து நம்ம செஞ்ச கர்மாவை கழிக்கிறதுக்காக மட்டும்தான். நம்ம வந்து முற்பிறவியில செஞ்ச பாவங்கள், அப்புறம் வந்து நம்ம வம்சத்துல யாராவது பாவம் செஞ்சிருப்பாங்க, இல்லை நம்ம முற்பிறவியில செஞ்ச பாவங்களை கழிக்கிறது தான் அடுத்தடுத்த பிறவிகளே. எப்போ வந்து நம்ம பாவமே செய்யாம, நம்ம எந்த பிறவியில பாவமே செய்யாம அதெல்லாம் இது வரைக்கும் செஞ்ச கர்மாவெல்லாம் நம்ம கழிக்கிறோமோ அப்பதான் நம்மளுக்கு வந்து முக்திங்கிறது நிச்சயம். அது மாதிரி எனக்கு இதுதான் கடைசி பிறவி, எனக்கும் இதுதான் முக்தி, இந்த ஜென்மத்தோட முக்தி தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். எப்போ வந்து நம்ம இது மனித பிறவினா என்ன, இந்த வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத உணர்ந்து எது புண்ணியம் பாவம் நன்மை தீமை எது கர்மா அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து, தெய்வங்கிறத உணர்ந்து, எப்போ நம்ம எந்த ஜென்மத்தில் நம்ம மனித பிறவியாக நல்ல மனசோட வாழ்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கடைசி பிறவி. இதை வந்து இதுக்கு ஆப்போசிட்டாக 1000 பேர் 1000 கருத்துக்களை சொல்லலாம். அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அது உங்களோட மனக்கருத்து, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. என்னோட மனக்கருத்து இதுதான். கருத்து மட்டும் இல்லை, என்னை பொறுத்தவரை இதுதான் உண்மை. அதுக்காண்டி யாருமே இந்த உலகத்துல சாகாம இருந்தா உலகம் என்னாகும் சொல்லுங்க? ஒண்ணு மட்டும் கேட்குறேன், எனக்கு ஒண்ணு மட்டும் டவுட்டு மட்டும் கிளியர் பண்ணுங்க. இந்த சாமி இல்லைன்னு சொல்றீங்களா, அவங்க மட்டும் கிளியர் பண்ணுங்க. சாமி வந்து இப்படி நடக்கிறதெல்லாம் தடுக்கல, அதனால சாமி இல்லைன்னு சொல்றீங்க. இந்த சாவு அப்படிங்கிறது வந்து எந்த டைம்ல யாருக்கு எந்த டைம்ல வரும் அப்படிங்கிறத யாருக்குமே தெரியாது. அது வந்து ஒரு புதிர் தான். எந்த செகண்ட்ல யாருக்கு வருங்கிறது தெரியாது. கோடீஸ்வரன் டு பிச்சைக்காரன் யாருக்கு எப்போ வேணா வரலாம். இப்படி இந்த நிலைமையில இருந்துட்டே நம்ம மனுஷங்க என்னென்ன பெரிய பெரிய தப்பும் பாவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்களேன். எவ்வளோ பெரிய பாவங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இது ஒண்ணு இல்லை, இறப்புங்கிறதே இல்லைன்னா இந்த உலகம் எப்படி இருக்கும் சொல்லுங்க? நம்மளுக்கு சாவே இல்லை, சாவு எப்போ வரும்னு தெரியாமே இப்படி அடிச்சு பிடிச்சி சொத்து நகை பணம் அப்படின்னு செய்வனை வச்சு கொல்றதும் வைக்கிறதும் அடுத்தவங்க சொத்தை பறிக்கிறதும் ஆசைப்படுறது பேராசை எல்லாம் பண்ணி சொத்து எல்லாம் சேர்க்குறாங்க. என்னமோ 1000 வருஷம் வாழ போற மாதிரி. அப்படி சாவே ஒண்ணு வரல அப்படின்னா எந்த செகண்ட்ல வரும் சாவு அப்படிங்கிறது தெரியாம சாவே ஒண்ணு வரல அப்படின்னா மனுஷங்க என்ன ஆட்டம் ஆடுவாங்க? எல்லாருக்குமே ஃபிக்ஸடா ஒரு வயசு கடவுள் வச்சிருந்தாருன்னு வைங்களேன், எல்லாருமே 100 வயசுல தான் சாகுறோம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா நம்ம 100 வயசுல தான் சாவோன்னு? அப்ப அது உள்ள என்ன ஆட்டம் போடுவோம் நீங்களே சொல்லுங்களேன். என்னையும் சேர்த்து எல்லாரையுமே தான் சொல்றேன். எப்ப நாளைக்கு வருமாங்கிறது தெரியாது சாவு. ஆனா இந்த ஆட்டம் ஆடுறோமே எல்லாரும். இப்ப 100 வயசுலதான் வரும், இப்ப எனக்கு 30 வயசு தான், அப்பனா இந்த 70 வருஷம் என்ன ஆட்டம் ஆட மாட்டேனாலாம் எல்லாருமே என்ன ஆட்டம் ஆடுவாங்க சொல்லுங்களேன்? என்ன பாவம் செய்வாங்க? 70 வருஷம் வாழ்றதுக்கான இப்பவுமே வந்து 1000 வருஷம் வாழ்ற மாதிரி சொத்து சேர்த்து வைக்கிறாங்க. அப்போ 100 வருஷம் வரைக்கும் வாழ போறோம்னு கன்ஃபார்மா தெரிஞ்சிருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணி என்னெல்லாம் சேர்ப்பாங்க? தனக்கு வாழ்றதுக்கு 100 வருஷத்துக்கு சொத்து, தான் பிள்ளைகள் 100 100 வருஷத்துக்கு வாழ்றதுக்கு சொத்து, அவங்க பிள்ளைகள் 100 100 வருஷத்துக்கு வாழ்றதுக்கு சொத்து அப்படின்னு சேர்க்க மாட்டாங்க அடிச்சு பிடிச்சி. இதுதான் பிறவி, இதுதான் மனித பிறவி, இதுதான் தெய்வம், இதுதான் கர்மா, இதுதான் பாவம், இதுதான் புண்ணியம், இதுதான் பிறப்பு. தெய்வங்கிறது இருக்கு, சாவுங்கிறது எதிர்பாராத நேரத்துல வரும். நம்ம அன்னைக்கு பாவம் பண்ணோம்னா நம்ம பிள்ளைங்கள நாளைக்கு கேட்கும். நம்ம கண்ணு முன்னாடி இன்னொன்னு என்னன்னா, முன்னாடியாச்சும் தெய்வம் அரசன் அன்று கேட்பான், தெய்வம் இன்று கேட்கும். ஆனா இப்பெல்லாம் தெய்வம் உடனே உடனே கேட்கும். ஆனா அதையும் மீறி நம்ம செஞ்ச பாவத்துக்கு தான் கடவுள் தண்டனை கொடுக்காருங்கிறது தெரியாமையே நிறைய பேர் இன்னும் மேலும் மேலும் பாவம் செஞ்சுட்டு இருக்காங்க.